மாமா, மாமா
வாடா பாண்டியா, வா வா.
வாங்க மாப்பிள்ள, உக்காருங்க.
என்ன காலங்கத்தால என்ன விஷயம்? ஏண்டி உட்காருன்னு சொன்னா போதுமா, சேர் கொண்டாந்து போடுறே.
பரவாயில்ல மாமா.
என்ன விஷயம்?
லட்சுமி கிட்ட இருந்து லெட்டர் வந்திருக்கு மாமா.
படுறா, என்னமோ அவளே நேரா நிக்கிற மாதிரி வெக்கப்படுறான். படுறா படுறா.
அன்புள்ள அப்பா அம்மாவுக்கு உங்கள் மகள் லட்சுமி எழுதி கொள்வது. தீபாவளிக்கு ஊருக்கு வர வேண்டும் என்று எழுதியிருந்தீர்கள். கம்பெனியில் வேலை அதிகம் இருப்பதாலும் என்னுடைய வேலை பொறுப்பு மிக்கதாக இருப்பதாலும் என்னால் ஊருக்கு வர முடியவில்லை. மன்னிக்கவும். அனைவருக்கும் என்னுடைய தீபாவளி வாழ்த்துக்கள்.
முதல்ல அந்த லெட்டர் கிழிச்சு போடுற. அவளால ஊருக்கு தான் வர முடியல. உன்னை பத்தி ஒரு வார்த்தை கேட்டு எழுதுறாளா? சே சே சே, வர வர அந்த பொண்ணோட நடவடிக்கை சரியில்லை.
என்ன மாமா இதுக்கெல்லாம் போய் கோச்சுக்கிட்டு?
உட அறிவு கிட்டவன பொட்ட புள்ள அஞ்சாவது வரைக்கும் படிச்சா போதும் நான் சொன்னேன். நீ அவளோட சேர்ந்து ஹை ஸ்கூல் போகட்டும்னு, அப்புறம் காலேஜ் படிக்கட்டும்னு, அப்புறம் உத்தியோகத்துக்கு அனுப்பிச்சு வச்சுட்டேன். உனக்கு எப்பதான் புத்தி வரப்போதோ? கல்யாணத்துக்கு அப்புறம் வந்தா சரிதான். டேய் போய் ஒரு லெட்டர் வாங்கிட்டு வா. நாக்க பிடிக்கிற மாதிரி நானே நாலு வரி எழுதி போறேன்.
மாமா நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, எல்லாம் சரியா போயிடும்.
எப்படிடா?
உங்க மருமகனை அப்படி ஒண்ணும் மட்டமா நினைக்காதீங்க. நானும் பத்தாவது வரைக்கும் படிச்சிருக்கேன்ல.
ஆமா,
எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சில பதிஞ்சிருக்கேன்ல.
ஓஹோ,
எனக்கு ஒரு வேலை கிடைச்சதுன்னா நாங்க ரெண்டு பேரும் உத்தியோகம் பார்க்க போறோம்.
கிடைச்சதுன்னா
அப்புறம் எல்லாம் சரியா போயிடும்.
அடே எங்கடி இருக்க? கேட்டியாடி, இப்படி ஒரு மாப்பிள்ளை.
ம், உங்க மருமக பிள்ளை மனசுக்குள்ள பெரிய கணக்கு தான் போட்டுட்டு இருக்காரு.
குண்டம்மா, வெத்தலையா போடுற? எங்க ஆ காட்டு. அடேங்க அப்பா, என்னது ரிவர்ஸ்லயே நடந்து வர்றான்?
குண்டம்மா, வெத்தலை பாக்கு போடுறியா?
మీకు కావాలంటే తీసుకోండి.
எனக்கு வேணாம். ஆமா, நானும் உங்ககிட்ட ரொம்ப நாளா ஒரு விஷயம் சொல்லணும்னு.
என்ன இந்த கிழவங்க எல்லாம் அணிவகுத்து போறாங்க?
குண்டம்மா, உன் மேல ரொம்ப ஆசை, தொட கூட முடியல. வெத்தலையா கடிச்சு கடிச்சு கொடு. கியூன்னு வரேனே.
யோ, உனக்கு முன்னால நான் வந்துட்டேன்ல.
சார் இங்க வாங்க வாங்க சார். ஏற்கனவே ரெண்டு கிழவங்க உள்ள இருக்காங்க, நீங்க வேற ஏன் சார் சிரமப்படுறீங்க? போய் உங்க சீட்டுக்கு போங்க. போங்க சார். எட்லா கையா, எட்லா கையா.
பேண்ட பாதியில உக்குறக்குள்ள ஏன்டா கூப்பிட்ட?
நீங்க எல்லாம் திருந்தவே மாட்டீங்களா?
நான் என்ன ஆசிரமத்துக்கா போயிட்டு வர்றேன் திருந்துறதுக்கு? அது பாத்ரூம்டா. வரட்டுமா?
போங்க. யோ கண்ணாடி, வெளியில வந்துரு, மூச்சடிச்சா செத்து போயிருவேன்.
இன்னும் சாப்பிடல?
ம், சாப்பிடுறேன் சாப்பிடுறேன்.
என்ன ஒரு மாதிரியா இருக்கீங்க?
ஒண்ணும் இல்ல, பாம்பேல இருந்து ஒரு போன் கால் வரணும், அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நான் சொல்லல, டூ க்ரோஸ் ப்ராஜெக்ட். நீங்க போய் சாப்பிடுங்க, நான் அப்புறமா சாப்பிடுறேன்.
போன் கால் வரும்போது வரட்டும், நீங்க வந்து சாப்பிடுங்க.
நோ, நீங்க சாப்பிடுங்க, நான் அப்புறமா சாப்பிடுறேன். ம்,
இன்னுமா போன் கால் வரல?
அதுவா எப்போ வந்துடுச்சே? Happy news, business over.
அப்புறம் என்ன, வாங்க சாப்பிடுவோம்.
நீங்க நீங்க இன்னும் சாப்பிடல?
இல்ல. நீங்க?
நான் இப்பதான் சாப்பிட்டேன். நீங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கிறத நான் மறந்துட்டேன். I'm I'm sorry.
ஓஹோ,
இப்போ மணி மூணு ஆயிடுச்சு, நீங்க போய் சாப்பிடுங்க.
Thanks. எனக்கு அன்டைம்ல சாப்பிட்டு பழக்கம் இல்ல.
மிஸ் லக்ஷ்மி, கோவமா?
நான் யார் கோவப்படுறதுக்கு? உங்க வயிறு, உங்க பசி, உங்க சந்தோஷம், நீங்க சாப்பிட்டீங்க. இதுல எனக்கு என்ன கோவம்?
ஒரு நிமிஷம், நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேச. லக்ஷ்மி, நம்மையும் அறியாம நமக்குள்ள ஒரு உறவும் உரிமையும் ஏற்பட்டிருக்கு. நீ என்ன சாருன்னு சொல்றதோ, நான் உன்னை வாங்க போங்கன்னு சொல்றதோ போலியானதுன்னு புரிஞ்சிருந்தும் ஒரு பொய்யான நாடகத்தை நம்ம ரெண்டு பேரும் போட்டி போட்டு நடிச்சுக்கிட்டு இருக்கோம். மனசு நிறைய அன்பு வச்சுக்கிட்டு மௌனத்திலேயே காலத்தை கெடுத்துட்டோம். அந்த மௌனத்தை முதல்ல யாரு கலக்கிறதுன்னா இத்தனை நாள் நமக்குள்ள இருந்து வந்த கேள்விக்குறி. அந்த பொறுப்பை நானே எடுத்துக்கிறேன். I love you.
என்ன பெருசு மாலை கொண்டாடுறதுக்கு இவ்வளவு நேரமா? பாத்து பாத்து தள்ளு, பாத்து போங்கம்மா. வணக்கம் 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 வணக்கம். ஏய் பாண்டியா, ஏய் கோலப்பா, என்னடா அது மச மச நீட்டு? சரியா சரியா இழுத்து கட்டுக்கிடாத.
பாண்டியா, அங்க பாரு யார் வரான்னு.
லட்சுமி. மாமா, லட்சுமி வருது.
அப்படியா? பாத்துக்கிட்டு தானடா இருக்கிறேன். டேய் இங்கதான்டா வரப்போறா, எங்கடா போற?
குடு.
பரவாயில்ல,
சும்மா குடு. லெட்டர் போட்டிருந்தீங்கன்னா நான் ஸ்டேஷனுக்கு வண்டி கொண்டு வந்திருப்பேன்ல. இவ்வளவு தூரம் நீ அனாவசியமா நடந்து வந்திருக்க வேணாம்.
அட என்னப்பா அம்பலம், உன் பொண்ணு சொல்லி வச்ச மாதிரி கோயில் திருவிழாவுக்கு வந்துருச்சு. எல்லாம் காரணமா தான் வந்திருக்கு. இன்னைக்கு நம்ம பாண்டிய கூத்துல வேஷம் கெட்டது இல்ல. ஆமா லட்சுமி, இப்பதான் வரியா? ஏமா லட்சுமி, நம்ம புழுதி குளத்தையே மறந்துட்டியம்மா.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல.
நீயும் அடிக்கடி வந்து போயிருந்தா தானே எங்களுக்கும் சந்தோஷமா இருக்கும். உனக்கும் சொந்தம் யாரு சுருதி யாருன்னு தெரியும். இப்படி ஒரேடியா மெட்ராஸ்லயே தங்கிட்டா எப்படிம்மா?
அது என்ன சின்ன உத்தியோகத்திலயா இருக்கு, நினைச்சோன்னா வந்துட்டு போறதுக்கு.
அப்ப மருமவனே கோச்சுக்கிறாதீங்க, கூட்டிட்டு போங்க.
மாமா, நான் லட்சுமியை வீடு வரையும் கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுறேன்.
ஏங்க அவங்களுக்கு வீடு தெரியாதோ? வெக்கப்படுறான் பாண்டியன். போடா போடா.
என்ன பாண்டியா, அதுக்குள்ள பொண்டாட்டிக்கு பொட்டி தூக்க ஆரம்பிச்சிட்ட?
நீங்களாம் உங்க பொண்டாட்டிகளுக்கு சட்டி தூக்குறத விட இது ஒண்ணும் கேவலம் இல்ல.
கண்ணையா
எப்படி?